அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கியமான பதிவு உண்டு வாட்டர் போர்ட் சம்மந்தமாக. இன்றைக்கு டேட் வந்து 5ஆம் மாதம் 23ஆம் தேதி. நிறைய இடத்துல போயிட்டு ஒரு டீம் உண்டிக்கிட்டு அந்த டீம் போயிட்டு சின்ன சின்ன அமௌண்ட்டுகள் வந்தால் வெட்டிட்டு போகிறன்ற கேள்வி இருந்துச்சு. அதனால் நான் யார் சொல்லியும் நான் நம்பல. அதை எனக்கு வரங்காட்டி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி எனக்கு ஒரு 7000 பேலன்ஸ் இருந்துச்சு வாட்டர் போர்ட்டில் கட்டுறதுக்கு. போன மாதத்துல பில்லு வந்த நேரம் வந்து இதை கட்ட சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு போன மாதம் ஒரு 7000 இருந்துச்சு. அப்போ இந்த மாதம் ஒரு 4000 ஒன்று போட்டு 12,000 சொச்சாங்க வந்து இது கணக்கு, நீங்கள் போன மாதம் மட்டும் கட்டுங்கன்னாரு. அப்போ நான் சொன்னேன், நான் பிரச்சனை கட்டுறேன், நான் திங்கக்கிழமை தாங்க நான் கட்டுறேன்னு சொன்னதுக்கு அதுக்கு ஏழை இப்பயே கட்டணும்னு சொல்லி அடம் பிடிச்சி ஒரு கென்சி ஒன்று வந்து என்னையோட சண்டை பிடிச்சி அதில் பாருங்கள், மிஸ்டர் நளின்னு சொல்லி ஒருத்தர், அவர் வந்து இனவாதி பேச்சு ஒன்று பேசுகிறாரு. இவங்க டார்கெட் பண்ணுறது வந்து முஸ்லீம்களை மட்டும்தான் டார்கெட் பண்ணி செய்கிறாங்கன்றது எனக்கு எப்பயோ தெரியும் அது. அப்போ எனக்கு வரங்காட்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் வந்து இவங்க எப்படி டீம் யார் வாராங்க என்ன ஆதாரத்தை எடுக்கணும்னு. அதே மாதிரி பாருங்கள், நான் ஃபுல் வீடியோ போடுறதுல உண்மைக்குமே இவங்க இல்லாதவங்களுக்கும் இந்த மாதிரி தான் செய்கிறாங்க, ரைட்டா? இந்த மாதிரி தான் செஞ்சு கொண்டு போகிறாங்கன்றது வந்து எனக்கு தெரியும். அப்போ இதை நான் உடனே கட்டிட்டேன். அவர் அங்கே வெட்டும்போது நான் இங்கே ஆன்லைனில் கட்டிட்டேன். அப்படி இருந்தும் கூட வந்து இதை நான் என்னான்னு பார்க்கணுன்றதுக்காக தான் இதை செஞ்சேன், மக்களுக்கு ஒரு தெளிவுக்காக. ஏன்னு சொன்னால் இவங்க நியாயமான இடங்களில் வந்து என்ன சின்ன ஒரு அமௌண்ட் இருந்தாலும் இப்படி வெட்டிட்டு போகிறது தான் இவங்களோட வேலை. ஆட்கள் வார டீம் ஒன்று உருவாகி வார செய்கிறது. வெட்டுறதால வந்து இவங்களுக்கு கமிஷன் ஒன்று கிடைக்குது வேறையா. அப்படி இல்லாமல் மக்கள்கிட்ட எந்த ஒரு கஷ்டத்தையும் வந்து விளங்காமல் வெட்டி கொண்டு போகிறன்றது தான் இவங்கள்ட்ட குற்றச்சாட்டுக்குது. நான் ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். இது வந்து நான் வரக்காம இருந்து பேசுகிறேன் பாருங்கள், ஃபுல் வீடியோ காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏண்டா வந்து 12,000 இருந்துச்சு பில் உண்டு, ஓட்ட போட்லேருந்து வந்துக்கிறாரு. 12,000 வந்து நான் 5,000 கட்டினேன், 7,000 பில் இருக்குது. அப்போ இவர் சொல்கிறார் வந்து எப்படின்னா, இன்றைக்கு வந்து இப்போ ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று அனுப்பி 4,000 ரூபா பில் வந்து அதோடு சேர்த்து 12,000 ரூபா வந்துக்குது, பழைய கணக்கை கட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ நான் சொன்னேன், இந்த வெள்ளிக்கிழமை 7,000 ரூபா உங்களுக்கு நான் கட்டுறேன், பிரச்சனை இல்லை, திங்கக்கிழமை கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறேன். வந்து பில்லை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டுக்கிறாரு. பாப்பா என்ன நடக்குதுன்னு அதுக்காக நான் அப்டேட்டை தரேன். இது வந்து 7,000 சொச்சம் பில் வந்துக்குது. இவங்க மாத்தளை மீட்டர்லேருந்து வந்து 7,000 கணக்கை வந்து பைபோஸா வந்து வெட்டிட்டு போறாங்க. சரியா? இதுல வந்து எனக்கு 12,000 சொச்சம், 12,000 சொச்சம் வந்து கணக்கு வந்துச்சு. 7,000 ரூபா, 7,500 ரூபாய்க்கு வந்து ஒரு நாள் டைம் தரையலான்னு சொல்லி 5 நிமிஷமும் டைம் தரையலான்னு சொல்லி இவங்க வெட்டிட்டு போறாங்க. இப்பதான் கணக்கு காட்டினாங்க. இப்பதான் 4,500 சொச்சம் கணக்கு வந்துச்சு காட்டி இப்பதான் அவங்க இது பண்ணிடலாங்க எனக்கு. சரியா? இப்ப வந்துக்கிறாங்க அந்த வாகனத்தை போய் வெட்டிட்டு போறதுக்கு. சரியா பாருங்க.
ඔක්කොම මේ තනි තනියම තියලා ගන්න.
තනි තනි ඕනේ. මේක හරි, මේක හරි.
හොඳට ගත්තා.
මේක හරි. ඔව්. මේක හරි. சரியா பாருங்க.
ඔයාගේ මූණත් පෙන්නන්න.
මේ මූණ ගත්තම හරි.
මේ මෙයාගෙත්
හොඳට ගන්න. හොඳට දාලා තියාගන්න.
හරි.
අර පල්ලිය ගාව ගිහින් ගහන්න.
නෑ ඒක තමයි. இவர் தான் மாத்தளையில வந்து நலீமாம். இவர் தான் வந்து பெரிய நலீம்.
නලීම් නෙවෙයි නලින්.
இவர் தான்
කියන්නේ තම්බියෝනේ. නලීම් කියන්නේ තම්බියෝ. මම තම්බියෙක් නෙවෙයි. මම නලින් සිංහල.
சரி. இவர் தான் சண்டி பாட்டுல வந்து அடிக்கிறதுக்கு வந்து இதான் சண்டி பாட்டுல வந்து அடிக்கிறதுக்கு வந்தாரு இவரு.
අපි චණ්ඩි තමයි.
இவரும் வந்து
දුන්නේ නැද්ද? ඔයා මේ මිනිස්සු දෙන්නට
ඔයානේ ගහන්න ආවේ ඉස්සර.
ගහන්න යකෝ ගැරන්ඩින්ට ගහන්නේ නෑ. ගැරන්ඩින්ට ගහන්නේ නෑ.
நலீம்ன்றவர் எனக்கு அடிக்க வந்தாரு. சரியா? சரிங்களா? இல்ல அடிக்க வராங்க பாருங்க. மண்வெட்டி எடுத்து நலீம்ன்றவர் மண்வெட்டியால அடிக்க வந்தாரு. ரைட்.